கடந்த வாரம் தமிழ்நாட்டுக்கு மத்திய அமைச்சரும் tamil nadu பாஜகவின் மேலிட பொறுப்பாளருமான திரு பியூஷ் கோயல் அவர்கள் அவரோடு அறிவிக்கப்பட்ட மேலிட பொறுப்பாளர் குழுவோடு வந்து சென்றார். அதன் பிறகு அவர் வந்து சென்ற நாள் முதலாகவே அதிமுக அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி பற்றி பல்வேறு செய்திகள் ஊடகங்களில் வந்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இது உள்ளுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா வேற மாதிரி சில மூமெண்ட்டுகள் உள்ளுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கின்றன. அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சியின் தலைவரும் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்வது பாதி கூட உண்மை இல்லை என்பதுதான் இப்போதைக்கு உண்மையாக இருக்கிறது. பியூஷ் கோயல் அவர்கள் வந்துவிட்டு டெல்லி சென்றார். டெல்லியில் அவர் என்ன ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறார்? அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி 2026 tamil nadu சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படி இருக்கும் என்பது பற்றிய அவருடைய முதல் கட்ட ஒரு அப்சர்வேஷனை டெல்லி மேலிடத்திடம் பியூஷ் கோயல் கொடுத்திருக்கிறார். அதன்படி மாற்று ஏற்பாடுகளை செய்யவும் பாஜகவின் டெல்லி மேலிடம் முடிவெடுத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, மீண்டும் டிடிவி தினகரன் அவர்களும் திரு ops அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வருவார்களா? அதிமுக தலைமை தாங்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை தாங்கக்கூடிய தமிழ்நாட்டின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் டிடிவியும் ஓபிஎஸும் வருவார்களா என்பதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில் ஒரு இதுவரை எந்த விதமான ஒரு பரபரப்பும் இல்லாமல் இருக்கிறது. காங்கிரஸ் விஜய் என்பது பற்றிய அந்த ஈக்குவேஷன்கள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருந்தாலும் மற்ற வேறு பரபரப்புகள் திமுக கூட்டணியில் இல்லை. அதே நேரம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் டிடிவி ops வருவார்களா என்பதுதான் கடந்த ஒரு வாரமாக ஊடகங்களில் பேசப்பட்டு வரும் முக்கியமான கேள்வி.